அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய தொடக்க எழுத்துக்களாக பூ, ஷ, ந, ட, மே ஆகிய எழுத்துக்கள் அமைந்திருக்கின்றன. அதில் முதலாவதாக பூ எழுத்தில் பூர்வித் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, பூர்த்திகன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, பூவிகாஸ் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூவினன் பெயர் எண் நாற்பது, பூவிதரன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூர்வப்பிரியன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூரட்சகன் பெயர் எண் நாற்பது, பூர்வஜித் பெயர் எண் முப்பத்தி நான்கு, பூமிஷ் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, பூவிதர்சன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, பூர்வேஷ் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, பூஜித் பெயர் எண் முப்பத்தி மூணு, பூமேஷ் பெயர் எண் முப்பத்தி மூணு, பூர்விகன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, பூமித்ரன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு, பூகிதன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூவமுதன் பெயர் எண் ஐம்பத்தி நான்கு, பூம்பொழில் பெயர் எண் ஐம்பத்தி ஏழு, பூரணன் பெயர் எண் இருபத்தி எட்டு, பூமகன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பூதேசன் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, பூதாரன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூசுதன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு, பூங்கலன் பெயர் எண் நாற்பது, பூகதன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூவன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, பூவிந்தன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, பூமாறன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, பூவின்பாலன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு, பூந்தமிழன் பெயர் எண் அறுபது, பூர்வராகன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, பூவழகன் பெயர் எண் ஐம்பத்தி ஒன்று, பூமிமித்ரன் பெயர் எண் நாற்பத்தி மூணு, பூர்வநேயன் பெயர் எண் நாற்பது, பூர்ணேஷ் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பூவினியன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பூவேலன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பூந்தாரன் பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, பூவாணன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, பூமிகன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, பூவராகன் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு, பூவரதன் பெயர் எண் நாற்பத்தி ஏழு, பூனேயன் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, பூங்கவின் பெயர் எண் நாற்பத்தி மூணு, பூவேஷ் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று. அடுத்ததாக மே எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். மேத்ரன் பெயர் எண் இருபத்தி ஆறு, மேகுலன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மேஸ்வர் பெயர் எண் இருபத்தி ஆறு. மேதவியாஸ் பெயர் எண் முப்பத்தி ஆறு. மேகவியன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மேகிலன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு. மேகதீஷ் பெயர் எண் நாற்பது. மேருத்ரன் பெயர் எண் முப்பத்தி நான்கு. மேகதனிகன் பெயர் எண் முப்பத்தி எட்டு. மேதகன் பெயர் எண் இருபத்தி எட்டு. மேதவின் பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மேதரன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மேவினன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மேதத்துவன் பெயர் எண் நாற்பத்தி ஆறு. மேகவ் பெயர் எண் இருபத்தி நான்கு. மேகுல்வர்சன் பெயர் எண் நாற்பத்தி நான்கு. மேதேஷ் பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மேகலிங்கேஷ் பெயர் எண் முப்பத்தி எட்டு. மேகப்பிரதாபன் பெயர் எண் நாற்பத்தி எட்டு. மேகவர்மன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. மேகதீரன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து. மேதுனேஷ் பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. மேகவர்தன் பெயர் எண் முப்பத்தி ஏழு. மேகமுகிலேஷ் பெயர் எண் நாற்பத்தி மூணு. மேகித் பெயர் எண் இருபத்தி ஒன்று. மேகராகன் பெயர் எண் இருபத்தி ஆறு. மேதையன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மென்மையன் பெயர் எண் இருபத்தி ஏழு. மேதாபதி பெயர் எண் முப்பத்தி எட்டு. மேகதீபன் பெயர் எண் நாற்பத்தி ஒன்று. மேனாதரன் பெயர் எண் முப்பத்தி மூணு. நன்றி.